விஜய் தற்போது நடித்து வரும் bairavaa படத்தோட படப்பிடிப்பு முடிவடைந்துள்ள நிலையில் கடைசி நாள் படப்பிடிப்போட புகைப்படங்களை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளும் சுறுசுறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. bairavaa படத்தோட பாடல்களை கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. பொங்கல் பண்டிகைக்கு முன்னாக ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியே படத்தை வெளியிட்டு பொங்கல் விடுமுறை நாட்கள் வசூலை மொத்தமாக அள்ளிவிடலான்னு படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. Surya வோட S three படத்தோட பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கிற நிலையில படத்தை டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாரிப்பாளர் முடிவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஹாட் நியூஸை நம்ம சூப்பர் ஸ்டாரும் இளைய தளபதியும் சந்திச்சுக்கிட்டு தாங்க. bairavaa படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருந்த இடத்துல தான் டூ பாயிண்ட் ஜீரோ படப்பிடிப்பும் நடந்துகிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்ட விஜய் மரியாதை நிமித்தமாக ரஜினியை சந்திச்சிருக்காரு. பொதுவாக ரெண்டு பெரிய நடிகர்கள் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிறது வழக்கம். ஆனால் அந்த சந்திப்பில் ஃபோட்டோ எதுவும் அவங்க எடுத்துக்கல. ஏன்னா ரஜினி அவரோட டூ பாயிண்ட் ஜீரோ படத்துக்கான மேக்கப்பில் இருந்ததால் ஃபோட்டோ எடுக்கிறத தவிர்த்துக்கிட்டாரு. ஆனால் ரெண்டு பேருமே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.